போரணிதோ போரேனிதோம் போரணிதோ போரேனிதோம் போரணிதோ போரேனிதோம் உடலை.
சுழைவாரான் புடவை கூதி, சுழைவாரான் புடவை கூதி, மடலோகி விடம் மீதுதான் வந்தோமடா வந்தோமடா சுடலை. இதுதான் மயானம் போல் தெரிகிறது. எங்கு பார்த்தாலும் பிணங்கள் எரிந்து கொண்டிருக்கிறது. கண்ணே, நீ அயோத்தியிலே இறந்திருந்தால் உன் உடலை பன்னீரால் குளிப்பாட்டி உனக்கு பட்டாடைகள் உடுத்தி உன் உடல் முழுக்க சந்தனக்கட்டைகளால் அடுக்கி சகல ராஜ மரியாதையோடு தகனம் செய்வார்களே அப்பா. ஆனால் இங்கு இந்த பேதை அடுத்த பிணங்கள் மீது எரிந்து கொண்டிருக்கும் கொல்லிக்கட்டை எடுத்து தான் நான் தகனம் செய்ய வேண்டும். நான் என்னடா செய்வேன்? நான் என்ன செய்வேன்? போரா மாதம் என் உடல் அது தளர்ந்து, ஈரா மாதம் என்னிடையது சிரித்து, மூன்றாம் மாதம் என் முகம் அது வெளுத்து, நான்காம் மாதம் நசுக்கிய மசக்கை, ஐந்தாம் மாதம் என்னடிவையர் கனத்து, ஆறாம் மாதம் அழகு சீமந்தம், ஏழாம் மாதம் என் நாவிற்கினியதை புசித்தேன், எட்டாம் மாதம் பட்டினமறிய என் பாங்கிமார் வந்து தொட்டு பட்டு பாவாடை உடுத்த, ஒன்பதாம் மாதம் உன் மாமன்மார் வந்து அழகு சீமந்தம் செய்தார்கள். 10ஆம் மாதம் என் நெற்றியின் வேர்வை இந்த நிலத்திலே விழுக பெற்றுமே உன்னை இந்த பாம்புக்கிரை கொடுத்தேனடா மகனே, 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 மகனே.
நான் பெற்ற தங்கமே, நான் பெற்ற வைரமே, வரமா வரம் இருந்து தவமா தவம் இருந்து அந்த பாலும் நச்சரவத்திற்கு பலியிடுவதற்காடா உன்னை ஈன்றெடுத்து இந்த சண்டாளி ஐயா. எங்கேடா ஒரே ஒரு முறை உன் திருவாய் மலர்ந்து அம்மாவென்று ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா செல்லமே? சொல்லடா வாய் திறந்து அம்மாவென்று துன்பமே மறந்து விட்டேன் உன்னால் என்று. சொல்லடா வாய் திறந்து அம்மாவென்று துன்பமே மறந்து விட்டேன் உன்னால் என்று. சொல்ல சொல்ல தாய் மனம் மெல்ல மெல்ல போய் வரும். சொல்ல சொல்ல தாய் மனம் மெல்ல மெல்ல போய் வரும். தெய்வமே தாயிடம் தேரேறி ஓடி வரும். சொல்லடா வாய் திறந்து அம்மாவென்று துன்பமே மறந்து விட்டேன் உன்னால் என்று.
சொல்லடாமாய் திறந்து அம்மாவென்று துன்பமே மறந்து விட்டேன் உன்னால் என்று. சொல்ல சொல்ல தாய் மனம் மெல்ல மெல்ல போய் வரும். சொல்ல சொல்ல தாய் மனம் மெல்ல மெல்ல போய் வரும். தெய்வமே நீ நின்றால் அன்றமே வந்து விடும். சொல்லடாமாய் திறந்து அம்மாவென்று துன்பமே மறந்து விடும் உன்னால் என்று.
மலரில்லாத தோட்டமா கனியில்லாத வாழையா, மலரில்லாத தோட்டமா கனி இல்லாத வாழையா, மகனில்லாத அன்னையா மகளே நீ இல்லையா. வண்ண வண்ணமான் முகம் என்னை என்ன தேர்ந்ததும், வண்ண வண்ணமான் முகம் என்னை என்ன தேர்ந்ததும், தெய்வமே தாயிடம் தேரேறி ஓடி வரும். சொல்லனாவாய் திறந்து அம்மாவென்று துன்பமே மறந்து விட்டேன் உன்னால் என்று. துன்பமே மறந்து விட்டேன் உன்னால், துன்பமே மறந்து விட்டேன் உன்னால் என்று. ஐயோ, விடிய போகிறது. விடுவதற்குள் வர வேண்டும் என்று வேதியர் உத்தரவிட்டிருக்கிறார்.
அப்படி போகவில்லை என்றால் 1000 பொய் சொன்ன பாவத்திற்கு ஆளாவோடா செல்வமே. கண்ணே, உன்னை எடுத்து வைத்து ஆறாமற அழுவதற்கு கூட அருகதையற்ற பாவியாகிவிட்டேனடா இந்த சண்டாளி. சரி வா, உன்னை கொண்டு போய் தகனம் செய்துவிட்டு என்னை அடிமை கொண்ட ஐயரை நான் சீக்கிரமாக செல்ல வேண்டும். வாடா போகலாம், வா போகலாம். காசி நாதா இது உன் அருளோ, காசி நாதா இது உன் அருளோ. காட்டில் மைந்தனே கேட்டில் முன்வந்து, காட்டில் மைந்தனே கேட்டில் முன்வந்து, மெட்டிலும் வர மாட்டிலும் மயில் கட்டி பேருக்க வைத்தாய் சிவமே. ஆ கட்டி பேருக்க வைத்தாய் சிவமே.
கட்டை வெறுக்க வைத்தாய் சிவமே.
கலித வைத்தேன் நல்லி வாங்கே, கலித வைத்தேன் நல்லி வாங்கே, மெல்லிய மணலை தெல்ல. சுவாமி சுவாமி சுவாமி, தாங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? இதோ உங்கள் குழந்தையை நான் தகனம் செய்ய போகிறேன். சுவாமி சுவாமி, கொல்லி வைக்கவே போறேன் மகனே, கொல்லி வைக்கவே போறேன் மகனே.
யாரடிகள் தான் இந்த டாதிரலுக்கு வந்து யாரடி பேரிடி மின்னல் போல் பிணந்தண்டை சுடவுமானாய் குரடி உந்தன் ஊரும் பேரும் கொப்பனே சாற்ற விட்டால் பாரடி என் தண்டத்தினால் பதட்டிடல் மாட்டிடேனே. சோரத்தனமை காவலை மீறி சொல்ல
ஓரத்தனமை காவல் மீறிய
சோரத்தனமை காவலை மீறி சொல்ல மன்னன் வந்தாய் சொல்லு. சோரத்தனமை காவலை மீறி சொல்ல மன்னன் வந்தாய் சொல்லு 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 சொல்லு. யாரடி நீ இங்கு வந்தாய் யாரடி நீ?
யாரடி நீ?
தண்ணீரில் தண்ணிலே பிள்ளையை ஏந்திய,
நள்ளிருள் தன்னிலே பிள்ளையை ஏந்திய
தண்ணீரில் தண்ணிலே பிள்ளையை ஏந்திய கொல்லி வைக்க வந்த கள்ளி. தண்ணீரில் தண்ணிலே பிள்ளையை ஏந்திய கொல்லி வைக்க வந்தாய் கள்ளி கள்ளி கள்ளி. யாரடி நீ யாரடி நீ? யார் நீ?
ஐயா,
பேய்கள் கூட இந்த இடத்துக்கு வர பயப்படும் இந்த நள்ளிரில் வேளையிலே தன்னம் தனி ஒருத்தியாக ஒரு பிரேதத்தை எடுத்து வந்து சுட பார்க்கின்றாயே கள்ளி, யாதி?
ஐயா, தாங்கள் நினைப்பது போல் நான் கள்ளியும் அல்ல கபடியும் அல்ல, ஒரு பேதை ஐயா, பேதை, அதிலும் அனாதை. என் குழந்தை பாம்பு கடித்து இறந்து விட்டது ஐயா. இந்த மயானத்திற்கு தகனம் செய்வதற்காக கொண்டு வந்தேன் ஐயா. கள்ளினா அல்லவையா, கவனியும் அல்லவையா, துள்ளிய வாணன் காட்டில் தோன்றிய நஞ்சால் மாண்டானா. ஆ ஆ நள்ளிருள் தன்னிலையிருந்து நான் சுடலை கண்டே கொல்லியும் கல்லானே, கோபத்தை பொறுப்பீர் ஐயா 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 ஐயா. என் குழந்தை பாம்பு கடித்திருந்து விட்டது ஐயா. இந்த மயானத்திற்கு தகனம் செய்வதற்காக கொண்டு வந்தேன் ஐயா.
இந்த மயானமோ காவலுக்கு உட்பட்டது. இங்கு எதை தகனம் செய்ய வேண்டும் என்றாலும் கல்பணம் முளத்துண்டு வாய்க்கரிசி கொடுத்தால் தான் தகனம் செய்யப்படும் என்றது தெரியாதா உனக்கு?
ஐயா, இந்த மயானத்தில் கால் பணம் முளத்துண்டு வாய்க்கரிசி கொடுத்து தான் தகனிக்க வேண்டும் என்று ஒரு விதிமுறை இருப்பது நான் அறியேன் ஐயா. நான் அறியாமல் செய்த பிழையை மறந்து மன்னித்து என் குழந்தையை தகனம் செய்யுங்கள் ஐயா. உங்களுக்கு கோடி புண்ணியம் உண்டு.
மன்னிப்பதா? ஏமாற்றுகிறாய் கள்ளி. யாரடி உன் ஊர் பேர் சொல்லடி?
யாரடி உன் ஊர் பேர் சொல்லடி?
யாரடி உன் ஊர் பேர் சொல்லடி? வெகு ஆச்சரியத்துடன் என்று கூச்சலிட்டால் கள்ளி. யாரடி உன் ஊர் பேர் சொல்லடி? பாரடி என்னை திரும்பி கூரடி பதில் தாரம். என்னை திரும்பி கூரடி பதில் தாரம். பாவி என்ற கவலுக்கு மேலே இங்கு கண்ணி பொன் பேர் சொல்லடி சொல்லடி சொல்லடி.
ஐயா, மயானத்திற்கு ஒரு பெண் தனியாக வந்துவிட்டாள் என்ற காரணத்திற்காக இப்படி வாடி போடி என்று வாய் கூசாமல் பேசுவது நியாயமா ஐயா? அப்படியெல்லாம் பேசாதீர்கள் ஐயா, அப்படியெல்லாம் பேசாதீர்கள். நீதி தவறி பேசாதே, நீதி தவறி பேசாதே, பொல்ல கூதபடி பேசாத மொழியும் படி நீதி தவறி பேசாதே.
நானா
ஜாதி பேதமின்றி நீ செய்தி சொல்வது மழுவோ, ஜாதி பேதமின்றி நீ செய்தி சொல்வது மழு, தாந்திலும் உயர் குலத்தை சார்ந்தவளையோ நீதி தவறி பேசாதே பேசாதே பேசாதே.
நான் நீதி தவறி பேசுகின்றேனா? நல்லா நன்றாக இருக்கின்றது. ஒரு நள்ளிரவு தன்னிலே ஒரு சவத்தை எடுத்து வந்து கொல்லி வைக்க துணிந்திருக்கக்கூடிய கள்ளி என்னை நீதி தவறி பேசுகிறேன் என்று கூறுகிறாயா?
யாருக்கும் தெரியாம.
தீயிடும் புலையன் என்று வாயிடும்பு வேஷம் வந்தான். தீயிடும் புலையன் என்று வாயிடும்பு வேஷம் வந்து தெய்வம் தடுக்கும் தேகதாளி போய்விடும் கண்ணைய கொண்ட வீரமாக கூறியது பொருள் தானே தரவிடும் அத்தனை மடகடியா நடி பொன் பேர் சொல்லடி சொல்லடி சொல்லடி.
மனிதர் பொருளுதவி மாவைகளதமே வந்தேன் தனியாகவே மயான கவலம். மனிதர் பொருளுதவி மாவைகள் வந்தேன் தனியாகவே மயான கவலம். என்ன செய்கிறேன் ஐயோ கால் பண்ண முள்ள துண்டுக்கு, என்ன செய்கிறேன் ஐயோ கால் பண்ண முள்ள துண்டு, எது கதி இல்லாதுன்னு பேசுவேன் உனக்கு நீதி தவறி பேசாதே பேசாதே பேசாதே.
என்ன சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று கூறுகின்றாளே. நான்